பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இப்ப அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அந்த காலை மற்றும் மாலை நேரங்களில் பீக் ஹவர்ஸ்ல கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் இருக்குங்கிறாங்க பொதுமக்கள்.
டிராஃபிக் ஜாம் அதிகமாக
இப்போ அந்த பகுதியில் மேம்பாலங்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க.
எந்த எந்த இல்லை எந்த எந்த விதமான போக்குவரத்து நெரிசல் இல்லை. நீங்கள் ஏதாவது தேடி தேடி பிடிக்காதீங்க. நான் வேணால் உங்களோட வர்றேன், வாங்க போகலாம். இப்போ காலையில் இப்போ காலையில் தானே நேராக போய் பார்ப்போம், போக்குவரத்து நெரிசல் இருக்கான்னு பார்ப்போம். ஏதோ ஏடிஎம்கேக்காரங்க எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறத வச்சு நீங்களும் கேள்வி கேட்குறீங்க. பொதுவாக சுயமாக சிந்திக்கணும்.
இல்லை, பொது பொதுமக்கள் மேம்பாலங்கள் ஏதாவது கேட்குறாங்க.
இல்லை, இப்போ நான் பா நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லி ஆரம்பிச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அரசு அதிகாரிகள் அங்கே இருக்காங்க, போக்குவரத்துறையினுடைய அதிகாரிகள் அங்கே இருக்காங்க, மாநகராட்சியினுடைய அலுவலர்கள் அங்கே இருக்காங்க. தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து ஏதோ அதிமுக வந்து அது ஒரு இப்போ குற்றச்சாட்டு சொல்லணுங்கிறதுக்காக எடுத்து போடக்கூடிய செய்திகளை எடுத்து இப்போ மக்களுக்கு எவ்வளோ எளிமையாக இருக்குது, எவ்வளோ அருகாமையில் இருக்குது, மாநகரத்தினுடைய உள்பகுதியிலேயே இருக்குது. புதிய பேருந்து நிலையத்துக்கும் பழைய பேருந்து நிலையத்துக்கும் எவ்வளோ இடைவெளி, ஏறத்தாழ இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். மக்கள் எளிதில் நைட்டு ஒரு மணிக்கு இறங்கினா கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக வீட்டுக்கு போகக்கூடிய அளவிற்கான அருகாமையில் அமைஞ்சிருக்கு.